மீண்டும் திருநெல்வேலி டூ எக்மோர் வாராந்திர சிறப்பு ரயில் மகிழ்ச்சி செய்தி. வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் சென்னை எழும்பூர் திருநெல்வேலி வாராந்திர சிறப்பு கட்டண விரைவு ரயில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக மீண்டும் இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலியில் இருந்து பதினொன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் முப்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வாரந்தோறும் வியாழக்கிழமையிலும், மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரில் இருந்து பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வெள்ளிக்கிழமையிலும் இயக்கிட தெற்கு ரயில்வே அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பான விரைவான பயணத்திற்கு ரயில் சேவைகளை பயன்படுத்தி பயனடையுங்கள். அறந்தாங்கி ரயில்வே நிலையத்தில் டிக்கெட் புக்கிங் செய்து கொள்ளும் வசதி இருக்கிறது. மகிழ்ச்சிகரமான பயணத்திற்கு குடும்பத்துடன் ரயிலில் பயணம் செய்யுங்கள். என்றும் மக்கள் நலனில் அக்கறையுடன் உங்கள் செய்தியாளர் ஆனந்த், அறந்தாங்கி.